ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன் எண்ணெய். அவ்வளோதான்.
என்னம்மா பண்ண போகிறீங்க?
மீன் குழம்பு வைக்க போகிறேன்ப்பா.
என்ன மீன் குழம்பு?
பேர் என்ன? நீ காணாங்கத்தா மீன்.
காணாங்கத்தா மீன் குழம்பா?
ஆமாம், மீன் குழம்பு. காணாங்கத்தான் மீன் குழம்பு.
பழவேற்காடு மீன் குழம்பு.
ஆமாம், பழவேற்காடு. இது பாருப்பா. இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை.
கொத்தமல்லி, கருவேப்பிலை.
ஆமாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. புளியும் கரைச்சி வச்சிருக்கிறோம். இந்த பாருப்பா, வீட்டு மிளகாத்தூள் தான். ஒரு 2 ஸ்பூன் போடலாம். இந்த மாதிரி நம்ம புளியிலே போட்டு ஊற வச்சிட்டோம், கரைச்சி வச்சுக்கிறோம்.
உப்பு புளியிலே போட்டீங்களா?
ஆமாம், புளியிலே போட்டுக்கிறோம். இதோ புளி தண்ணி ஊற்றிடலாம்.
புளி தண்ணி ஊற்றியாச்சா?
ஆ, ஊற்றியாச்சுப்பா. மூடிடலாம், மூடிடலாம். இந்த பாருப்பா, உப்பு கொஞ்சம் போட்டுடுறேன்.
கல் உப்பா?
ஆமாப்பா. கொதிக்குது, மாங்காய் போட்டுடலாம். இதோ மாங்காய். கொதிக்கிட்டோம் குழம்பு. இந்த பாருப்பா, வறுத்த மீன் அப்படியே எடுத்து குழம்புல போட்டுடலாம்.
பொறுமை, பொறுமை, பொறுமை.
குழம்புல போட்டுடலாம்.
பொறுமை.
வறுத்த மீன் தான் குழம்புல போட்டுடுறோம். அவ்வளோதான். அப்படியே கொதிக்கிட்டு மூடி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் பொறுத்து ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இன்னும் ஒரு ரவ நேரம் கொதிக்கிட்டுன்னு ஆஃப் பண்ணிடலாம்.
மூடிடுங்க.
இந்த பாருப்பா, குழம்பு கொதிக்குது. மீன் போட்டு குழம்பு கொதிக்குது. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
மீன் குழம்பு ரெடி.
ரெடி.
வாங்க, சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். மீன் மாங்காய் குழம்பு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.